வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா எங்கள் வீட்டில் இங்கே பாருங்கள். இன்றைக்கி சண்டேவா, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா இங்கே பாருங்கள், கனவா ஸ்குட்டு. இதை வச்சு நாங்கள் பிரியாணி பண்ண போகிறோம். கனவா பிரியாணி. இந்த கனவா பிரியாணி நாங்கள் எப்படி செய்கிறோம்னு வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனவா அதில் வேற ஒரு மத்தி மீனை வேற தின்றுக்கு பாருங்க. ஆமாம், மத்தி மீன். நாங்கள் இந்த கனவா இதை வந்து பிரியாணி பண்ண போகிறோம். இந்த தலையை வந்து கிரேவி வைக்க போகிறோம். தலையை கிரேவி, இதுதான் பிரியாணி. இது பே இது இது இருக்கனால தான் இது பீலி கனவா. யாரு இதை ஓடு மாதிரியா இருந்துச்சுன்னா அது ஓட்டு கனவா. ஆனால் ரெண்டு கனவாவுமே சூப்பராக தான் இருக்கும். இங்கே பாருங்க, இது பல்லு மாதிரியே இருக்கும். இதை வச்சு தான் இறா சாப்பிடும். இந்த பல்லு மாதிரியே இருக்கும். இந்த பல்லை வச்சு தான் இறா சாப்பிடும். ரெண்டு மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா? தலையாவும் தனித்தனியாக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கனவை வந்து வெட்ட போகிறோம்.
ஆமா, இவனை பாருங்க.
வந்து ரெண்டு ரெண்டாக வெட்ட போகிறோம். கனவாவை நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்தாச்சு. அடுத்து வந்து மண்டையை கழுவ போகிறோம். நல்லா உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். என்னைய நாரே
நம்ம கனவா பிரியாணிக்கு வந்து வெங்காயம், தக்காளி மட்டும். என்னதானே? ஆமா, தண்ணி எடுத்துட்டாங்க தம்மா. போடுங்க போடுங்க. நேத்தான் சா சாணம் பிடிச்சது. ஒரு ஆளுக்கு பையன் வெட்டு வேகமாக வெட்டாதான் நீங்க வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அது வந்து மரியாதை வெங்காயம் வெட்டிக்கிறோம்.
ம் தக்காளி தக்காளி வெட்ட போகிறோம். டீ போட்டுட்டேன். இப்போ வந்து சட்டி வைக்க போகிறோம்.
இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். மசாலா கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
வேற என்ன? பட்டை வகை,
அடுத்து வெங்காயம்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி போட்டுக்கிறோம். புதினா, கொத்தமல்லி. ம்
தக்காளி, வெங்காயம், பப்பக்காய், புதினா, கொத்தமல்லி எல்லாம் வதங்கிடுச்சு. அடுத்தது பிரியாணி தேவையான மசாலா போடணும். பிரியாணி பொடி, வத்தப்பொடி, மஞ்சள் பொடி.
பால் காசு வேணும் தான் இருக்கு.
ஆன் பண்ணிட்டியா? இப்போ கனவா போட்டுக்கிறோம்.
எந்த இதுவும் இல்லை.
பவுன் இங்கே இருக்குமா?
பல்வால தான் இருக்குது இதெல்லாம்.
கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறோம்.
ஆ.
இப்போ கனவா வேகிறதுக்காக ஒரு சொம்பு தண்ணி.
போட்டுக்கிறோம்.
நாலு ரூபாய்க்கு அரிசி.
நாலரை உலக்கு அரிசி போட்டிருக்கோம். நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நாலரை உலக்கு அரிசிக்கு ஒம்பது உலக்கு தண்ணி ஊற்றுவோம். ஊற்றிடுவோம். அப்புறம் கடுவுளுந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். அடுத்து வத்தல் போட்டுக்கிறோம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கிறோம். இப்போ கிரேவிக்கு தேவையான பொடி என்னென்னா வத்தப்பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி, மஞ்சப்பொடி போட்டுருவோம்.
போட்டுருங்க. அப்படியே தட்டையுமே உள்ள ஓடுங்க.
கனவா தூவல் இது.
தூவலா கனவா மண்டை புரி.
கனவா மண்டை இல்லை, தூவல் இது. கேட்போமா?
ஏன் கனவா மண்டைன்னு சொன்னா தானே பாதி பேருக்கு புரியும்.
சரி, கனவா மண்டையாமா?
இல்லாட்டா கனவா கொண்டை,
கனவா கொண்டமா?
இல்லாட்டா கனவா தலை.
அதுக்கு முழு பேரே கனவா மண்டை.
தூவலு.
இந்த புள்ள என்ன இந்த புள்ள
இப்போ பிரியாணியை பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. பாருங்க எப்படி இருக்குன்னு.
அரிசி
இப்போ வந்து தம்மில் போட்டுருவோம் பிரியாணியை.
சோறை மட்டும் வேக வச்சு போட்டுக்கணும்.
கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்க.
கனவா தண்ணி.
ஆனால் கனவா தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கு.
கையை கட்டு,
என்ன
உன் நகத்தை கட்டு.
ஆஹா, இவங்க இவங்க சூடாவோட கொடுப்பாங்க
எனக்கு
ஒரு உசிலிங்கார வந்திருக்கு.
தெரியும்.
போதும் போதும் எனக்கு.
இன்னைக்கு பிரியாணி.
சும்மா இருந்தாங்க.
அது எத்தனை மணிக்கும் பாரு.
ம்
ம், சும்மா இருங்க.
யார்
ஆ
நல்ல ஆட்கள்லாம் வச்சிருக்கேன் வீட்டுல.
முடியா?
கனவா பிரியாணி பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கியா?
தாடா
என்ன கையில் ரெனில்டுன்னு என்னமோ எழுதிட்டு பச்சை. ஏன்
பச்சை குத்த போறேன்.
என்னடா டேஸ்ட் பயங்கரம் அள்ளுது.
பொய் பொய்யா சொல்லாதீங்க.
தான் என்ன எனக்கு மட்டும் ஒன்றுமே இல்லை.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணும். எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
இந்த பிரியாணி பண்றதுக்குள்ள நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
நேற்று சுமித்ரா சுகம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தனால தான் நேற்று
இங்க யாருங்க பெருமையா
இதுதான்
கேக்கு கட் பண்ணலை, கல்யாண நாள் கேக்கு கட் பண்ணலை, இது இல்லை.
பாருங்க.
சரி
வாடா சோறு போட்டு தரவா.
மை
இன்னைக்கு வந்துட்டு
சாப்பிடு.
மை நாங்க பட்ட பாடு.
போதும் வேணாம்,
ஏய், நான் தான் எல்லாமே எடுத்து கொடுத்தேன்.
போடாதீங்க.
என்ன பெருமை பெறப்படுறேன்.
உனக்கு போடவே மாட்டேன்.
சரி சரி சரி.
அரிசி தண்ணி
இந்த அரிசி வரவே நாலு மணி ஆயிடுச்சு.
பிரியாணி இன்னும் லேட்டாக மாட்டோம்.
பிரியாணி அரிசினா நேரம் சாப்பிட்டா
ஜாமாங்க வரவே நாலு மணி ஆயிடுச்சு.
மூணு மணிக்கு வந்துட்டு அவன் சொல்லுறது நாலு மணிக்கு உங்கள்கிட்ட.
கனவா பிரியாணி ரொம்ப நாளாச்சு கனவா பிரியாணி தின்னு. இன்னைக்கு அதான் தின்னுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் சந்திப்போம். டாடா பாய்.
எல்லாரும் சமாச்சா.